வாங்கத்தா. அக்கு அக்கு. நம்ம தியா பாப்பாக்கு பிறந்த நாள். என்னம்மா, என் பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வர்ற நேரம் ஃபுல்லாக ஏதாவது ஒரு சூழ்நிலை எதுவுமே நம்ம பண்ண முடியாம போயிருது.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சில சொந்தங்களுக்கு அமௌண்ட்ல கேட்கீங்க, தொடர்ந்து வீடியோ பதிவே பண்ண மாட்டேங்கன்னு. நம்ம அகானா பாப்பா வச்சுக்கிட்டு வீடியோ பதிவே பண்ண முடியலைங்க. ஓவரா கரைச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா வீட்டுக்காரவங்களுமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தாங்க நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவே பண்ண முடியல. இன்னைக்கு நம்ம வீட்டில் காலை சாப்பாடு என்ன ரெடி பண்ண போறோம்னா தோசை தான் வாங்கியிருக்கோம். தோசை மாவு வச்சு தோசை சுட்டு நம்ம குடும்பத்தோட காலை சாப்பாடு சாப்பிட போறோங்க. இன்னைக்கு நம்ம தியா பாப்பாவுடைய பிறந்த நாள். ஒவ்வொரு பிறந்த நாள் வர்றதுக்கு முன்னே நம்ம வந்து அதை பண்ணிடுறேன்னு இதை பண்ணிடுறேன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம குடும்ப சூழ்நிலை சரி இருக்காது. இன்னைக்குமே அந்த ஒரு சூழ்நிலை தான் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு. நாங்க வந்து தியா பாப்பாவுடைய பிறந்தநாளை கொண்டாட விட்டாலும் நீங்க வந்து தியா பாப்பாவுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போது எங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அகானாம்மா என்ன இப்போ கொஞ்ச நேரம் கூட தூங்க மாட்டேங்கல ஏன்தா? வா அப்பாட்ட வரியா? வா அப்பாட்ட வா, வா வா அப்பாட்ட வா. வாங்கத்தா வாங்கத்தா. அக்கு அக்கு
சொந்தங்களே, நம்ம தோசை சுடுறதுக்கு முன்னாடி நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம்.
அக்கு.
இப்போ சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வத்தலும் உளுந்து போட்டுக்கிறோம். வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்ம தக்காளி சட்னி வைக்கிறக்காண்டி அடுப்புல தக்காளி வெங்காயத்தை வதக்கி எடுத்தாச்சு, இறக்கி வச்சுக்கிறோம். இப்போ தோசை சுடுறக்காண்டி தோசை மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, நம்ம தோசை மாவுல எதுக்கு முட்டை ஊத்துறோம்னா வந்து கடையில வாங்குற ஒரு சில மாவுகள் தோசைக்கல்ல ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு தோசை வராது. அது போக நம்ம தோசைக்கல்ல மீன் பொரிக்கிறனாலையும் ரொம்பவே ஒரு சிரமமா இருக்கும் தோசை சுட. இந்த ஒரு முட்டை ஊத்துறனால வந்து தோசையும் நம்மளுக்கு தோசைக்கல்ல பிய்யாம வரும், சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம தக்காளி சட்னிக்கு மிக்சியில அரைச்சு எடுத்துக்கிருவோங்க.
இப்போ நம்ம தக்காளி சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. நம்ம தக்காளி சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க. கையோட தேங்காய் சட்னிக்கு அரைச்சி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை நம்ம தக்காளி சட்னிக்கு சட்னிக்கும் போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தோசையை சுட்டு எடுக்க தோசைகள் அடுப்புல வச்சுக்கிறோம். சரி ரே வேணா. ஆ சரி சரி, சும்மா இரு சும்மா இரு, நான் போய் அழுவக்கூடாது. சரி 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 வேணா. சரி சும்மா சும்மா இரு. ஆ சரி. சொந்தங்களை நம்ம தோசையை சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுட்டு சட்னி வைக்கிறக்காட்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருந்துங்க எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடவுள் வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். ரெண்டு வத்தல் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னி தாளிச்சதோட சேர்த்துக்கிறோம். நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து தோசை சுட்டு தேங்காய் சட்னி தக்காளி சட்னி வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னடா தகப்புல சாப்பிடுமா?
சாப்பிடல.
அள்ளி சாப்பிடுங்க தான் நங்குங்களா. சரியான பசி ஆயிட்டு தான். என்னத்தா தங்கப்புல இன்னைக்கு என்ன நாள்னு சொல்லு?
தனி நாள்.
சனி நாளா? சனி நாள் கிடையாது, நம்ம தியா பாப்பாக்கு பிறந்த நாள். என்னம்மா என் பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வர்ற நேரம் ஃபுல்லா ஏதாவது ஒரு சூழ்நிலை எதுவுமே நம்ம பண்ண முடியாம போயிருது. சொந்தங்க இன்னைக்கு நம்ம தியா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாளுங்க. தியா பாப்பாவுக்கு மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல யாருடைய பிறந்த நாளையுமே நம்ம கொண்டாடுனது கிடையாது. கொண்டாடலைனாலும் வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தக்கூடிய சொந்தங்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. நம்ம தியா பாப்பா பிறந்த நாளுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்லிருங்க சொந்தங்களே. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்கா? தக்காளி சட்னினா தான் ஒரு போட்டு பூட்டிடுவீங்களே ரெண்டு பேரும். சரி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லு.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க ரெடி பண்ண தோசை சுட்டது, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குற நண்பர்கள் இருந்தா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
நான் இந்த நான் நன்றி. தொடர்ந்து வீடியோ பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. நீங்க இருபத்தஞ்சு ட்ரை பண்ணுங்க,
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.